வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் சந்தேகம் என்ற தலைப்பில் சிந்தனை கவிதைகள். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். எதிர்மறை எண்ணங்களின் ஏற்றமோ ஏமாற்றத்தின் வெளிப்பாடோ சந்தேகம் கொண்டவர்களின் வாழ்வை தின்றுவிடும், சக மனிதர்களையும் சங்கடத்தில் ஆழ்த்திவிடும். அதீத அன்பின் வெளிப்பாடு சந்தேகம் என்றால், அதீத அன்பின் வெளிப்பாடு சந்தேகம் என்றால் அன்பு அங்கே அழிந்துவிடும். அதீதமாக நான் என்னுடையது என்ற ஆணவம் உச்சமாகும். உறவுகளை பிரிந்து தவிப்பதுதான் மிச்சமாகும். சந்தேகம் கடவுளே காட்சி தந்தாலும் கற்பனையாக தோன்றும், மாய வித்தை காட்டும், மனிதனாக காட்டும். சந்தேகம் காதலையும் மோதலில் முடிய வைக்கும், முகம் பார்த்து கொள்ள முடியாமல் மூளையில் முடங்க வைக்கும். சந்தேகம் மனிதன் தனக்குத்தானே தன் மனதிற்கு போட்டுக்கொள்ளும் கருப்பு திரை. மனநல ஆலோசகரோ மனநல மருத்துவரோ அவிழ்க்க முடியாது, அவனே விலக்கி கொண்டால்தான் உண்டு. சந்தேகம் அனுபவத்தின் வெளிப்பாடா? இல்லை, ஆராயாமல் முடிவெடுத்ததின் குறைபாடு. ஆராயாமல் முடிவெடுத்ததின் குறைபாடு. விதி செய்த சதி என்று சொல்லாதே, மதியை பயன்படுத்து, சந்தோஷமாக வாழலாம். சந்தேகம் என்ற நோய் சூழ்நிலையாலா தோன்றுகிறது? சூன்யமான உன் அறிவினால் தோன்றுகிறது. சிந்திக்காத செயல்களின் சிதறல்கள் சந்தேகங்கள். சிந்திக்காமல் இருந்தால் இன்பத்தை சந்திக்க முடியாது, துன்பம்தான் துணை நிற்கும். சந்தேகப்பட்டால் சர்க்கரையிலையும் சுவை இருக்காது. சந்தேகப்பட்டால் சர்க்கரையிலையும் சுவை இருக்காது. நம்பிக்கை வைத்தால் சர்க்கரை நோயும் குணமாகும். சந்தேகப்பட்டால் சர்க்கரையிலையும் சுவை இருக்காது. நம்பிக்கை வைத்தால் சர்க்கரை நோயும் குணமாகும். நன்றி. இந்த சிந்தனை சிதறல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.